சதுரங்கம் chess இதோட முன்னோடி தமிழனின் வல்லாட்டம். வல் என்றால் நகர் என்ற பொருளுண்டு. வலவன் ஏவா வானூர்தி புறநானூற்று பாடல். நகர்த்துபவன் செலுத்துபவன் இல்லாத வானூர்தி என்று புறநானூற்று பாடல் சொல்கிறது. வல்லு chess, வல்லாட்டம் chess game, வல்லு பலகை chess board, வல்ல நாய் பான். ஆட்டம் என்பது எதனால்? விளையாட்டுகள் என்பன பெருமளவுக்கு உடல் சார்ந்தும் ஆட்டங்கள் என்பன பெருமளவுக்கு மூளை சார்ந்தும் இருப்பன. இந்த வகைப்பாட்டில் வல்லு என்பது ஓர் ஆட்டமாகவே அமைகின்றது. இலக்கியங்களில் வல்லாட்டம். வல்லு போர் வல்லாய் மலைமேல் மரம் வட்டுருட்டு வல்லாய் மலைய நெட்டுருட்ட சீர்ததுமும் அரவமுடன் சிறந்து. இது பரிபாடல். வல்லு போர் என்பது போரில் அரசர் தன் யானை குதிரை காலாட்படைகளோடு போரிடுவது போன்ற ஒரு ஆட்டம் என்பது விளங்குகிறது. மலைமேல் மரம் வட்டுருட்டு என்பதும் தாயம் பரமபதம் என்று இன்று அழைக்கப்படும் ஆட்டங்கள். வல்லினும் வல்லார் ஆயினும் சென்றோர்க்கு சாலவிழ் நெடுங்குழி நிறைய வீசும். அகநானூறு பாடல். குறிஞ்சி பரணர் என்னும் புலவர் வல்லில் வல்லவர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்மிடம் பரிசில் வேண்டி வந்தவருக்கு பொருள் வழங்கியதனை குறிப்பிடுகின்றார். வல்லாட்டத்துக்கான அகழாய்வு சான்றுகள் கீழடி, ஆதிச்சநல்லூர், போளுவாம்பட்டி இந்த இடங்களிலெல்லாம் தந்தம் மற்றும் சுடுமண்ணாலான ஆட்டக்காய்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வல்லாட்டத்திற்கு முன்னோடியான ஆடுபுலி ஆட்டம் இன்றும் நம்மிடையே புழங்கி வருகிறது. ஆடுபுலி ஆட்டத்தின் முன்னோடி கட்டாட்டம். இதில் இருவர் மூன்று மூன்று காய்களை வைத்துக் கொண்டு ஆடுவர். கட்டாட்டம் மெல்ல வளர்ச்சி பெற்று மூளைக்கோடுகள் நான்கு காய்கள் வைத்து ஆடப்படும் கட்டாட்டம் பின்பு ஆடுபுலி ஆட்டம் என வளர்ச்சி பெற்றது. இற்றைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னரே வல்லாட்டம் தோன்றிவிட்டது. கட்டாட்டம் படிப்படியாக மூன்று வடிவங்களில் மலர்ச்சி அடைந்து ஆடுபுலி ஆட்டமாக பின்பு வல்லாட்டமாக மாறுகிறது.